சர்க்கரை நோய் தொடர்பாக நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. இப்போ இந்த சர்க்கரை நோய்க்கு சிகிச்சை அப்படின்னு சொல்கிறது வயதை பொறுத்து நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கலாம். சிலருக்கு என்னென்னா, இது எவ்வளோ நாள் எனக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும், சுகர்லேருந்து நான் முழுசாக வெளியில் வரணும், மருந்து மாத்திரைகளே தேவையில்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இதில் ஒரு சிலரோட ஆசை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் எல்லாமே இன்றைக்கே ஸ்டாப் பண்ணிடுறேன், இன்னிலேருந்து நான் வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுத்துக்கிறேன், ஸோ அப்போது வந்து எனக்கு எத்தனை நாளில் க்யூர் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு இந்த மாதிரி இருக்கிறவங்க கட்டாயம் நம்ம வந்து முழுவதுமாக சுகர் வராமல் தடுத்து கொள்ள முடியும் சில மூலிகை மருந்துகள் துணையோடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சில மூலிகை மருந்துகள் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணுறோம்னா கண்டிப்பாக சுகர் வராமல் தடுத்துக்கலாம். இதிலிருந்து நான் எப்படி மீளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மருந்துகள் எடுத்துட்டு அதனோடையே சேர்த்து தான் நம்ம வந்து சித்த மருந்துகளை எடுக்கணும். ஸோ அதனோடு சேர்த்து சித்த மருந்துகளை எடுக்கும்போது எத்தனை மாதங்களோ நாட்களோ அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, சித்த மருத்துவர். சர்க்கரை நோய் தொடர்பாக நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. இப்போ இந்த சர்க்கரை நோய்க்கு சிகிச்சை அப்படின்னு சொல்கிறது வயதை பொறுத்து நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கலாம்னு சொல்லலாம். குறிப்பிட்ட வயது இருக்கிறவங்களுக்கு, ஒரு முப்பது வயதில் இருக்கிறவங்களுக்கோ முப்பத்தி ஐந்து வயதில் இருக்கிறவங்களுக்கோ சிகிச்சை அப்படின்றது வேற மாதிரி நம்ம கொடுக்குறோம் நம்ம கிளினிக்ல. இதுவே ஐம்பது அறுபது வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்கள், ஏற்கனவே எனக்கு சில வருடங்களாக சுகர் இருக்குங்க, இந்த மாதிரியான மெடிசன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நான் எடுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு வேற மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கணும். ஸோ ஒரு சிலருக்கு என்னன்னா, இது எவ்வளோ நாள் எனக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும், சுகர்லேருந்து நான் முழுசாக வெளியில் வரணும், மருந்து மாத்திரைகளே தேவையில்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இதில் ஒரு சிலரோட ஆசை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் எல்லாமே இன்றைக்கே ஸ்டாப் பண்ணிடுறேன், இன்னிலேருந்து நான் வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுத்துக்கிறேன், ஸோ அப்போது வந்து எனக்கு எத்தனை நாளில் க்யூர் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இது ரெண்டுமே ரொம்ப நியாயமான கேள்வி தான். இதற்கான சிகிச்சை முறைகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கால அவகாசத்தை எடுத்துக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஸ்டார்டிங்லேயே பார்டர்லைன் டயபிட்டிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, சுகர் வர மாதிரி தெரியுது பிளட் டெஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க கட்டாயம் நம்ம வந்து முழுவதுமாக சுகர் வராமல் தடுத்து கொள்ள முடியும் சில மூலிகை மருந்துகள் துணையோடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சில மூலிகை மருந்துகள் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணுறோம்னா கண்டிப்பாக சுகர் வராமல் தடுத்துக்கலாம். இதுவே எனக்கு வந்து சுகர் இப்போ வந்துருச்சுங்க, பிளட் டெஸ்ட்டில் பார்த்தேன், எனக்கு ஹெச்பிஏஒன்சி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஃபாஸ்டிங் சுகரும் சரி பிபி லெவலும் சரி எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஆனால் இது வரைக்கும் நான் எந்த சிகிச்சைகளுமே எடுத்துக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ இவர்களும் ஆரம்ப காலகட்டத்திலேயே சித்த மருந்துகள் எடுக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதற்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம், ஸோ ஒரு மாதம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மெடிசன் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளட் டெஸ்ட் பார்க்க போகிறோம். திரும்ப அடுத்த மாதம் நம்ம வந்து சுகர் டெஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மருந்துகள் எடுத்து ஒரு இரண்டு மூன்று மாதங்களில் அவர்களுக்கு வந்து நார்மலாக கம்ப்ளீட்டாக வந்து நார்மலாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதற்கு ஏற்ற மாதிரி உணவு முறை, உடற்பயிற்சி முறைகளும் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதையும் மருந்து முறைகளும் எடுக்கும்போது கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து அது க்யூர் ஆகிட்டு நார்மல் ஆகிடும். ஆனால் இதுவே வந்து நான் ஏற்கனவே இத்தனை வருடங்களாக நான் வந்து மருந்துகள் எடுத்துட்ருக்கிறேன், சரிங்க, இதிலிருந்து நான் எப்படி மீளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மருந்துகள் எடுத்துட்டு அதனுடைய சேர்த்து தான் நம்ம வந்து சித்த மருந்துகளை எடுக்கணும். ஸோ அதனோடு சேர்த்து சித்த மருந்துகளை எடுக்கும்பொழுது எத்தனை மாதங்களோ நாட்களோ அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ஸோ அதனோடு சேர்த்து ஒரு மாதம் ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கும்பொழுது சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதற்கப்புறமா வந்து நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து டோசேஜ் வந்து குறைச்சிட்டு அதுக்கப்புறம் சித்த மருந்துகள் எடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்கள் அப்படியே நம்ம எடுத்துகிட்டு வந்து கம்ப்ளீட்டாக அதுக்கப்புறம் சித்த மருந்துகளே எடுத்து இதை சரி செய்ய முடியும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த உடல் வாகு, சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது அதை பொறுத்து நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ இதிலே வந்து பார்த்தோம்னா ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்றது நிறையவே இருக்குது. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்பெஷல் மெடிசன் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதில் பேசிக்காக மூலிகைகளை அடிப்படையாக வைத்து செய்யக்கூடிய மருந்துகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மூலிகைகளை அடிப்படையாக வைத்து நம்ம மருந்துகளை எடுக்கும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அடிப்படையான ஒரு விதி அப்படின்னு பார்த்தோம்னா, சுகர் இருக்கவங்களுக்கு, மதுமேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நீரிழிவு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இனிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்க்கணும். ஸோ அதிகமாக இனிப்பு உணவுகள் எடுக்கிறது, இல்லை அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றது, வாதம் தொடர்பான உணவுகளை எடுக்கிறது, அதாவது கிழங்கு வகைகள் நிறைய சாப்பிட்றது. ஸோ இதை எல்லாமே நம்ம தவிர்த்துக்கிட்டே வரும்பொழுது தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சுகர் லெவல் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். ஸோ உணவு முறை ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் பார்த்தோம்னா உடல் எடை அதிகரிக்குதா குறையுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ சுகர் லெவல் அதிகமாக எனக்கு வந்து சுகர் இருக்குன்னு சொல்கிறவங்க ஒரு சிலர் கிடுகிடுன்னு உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை ஒரு சிலருக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். இதற்கு ஏற்ற மாதிரியான மருந்துகள் எடுக்கணும். இந்த சுவைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய சுவைகள், அறு சுவைகள் இருக்கு இல்லையா, இந்த அறு சுவைகளில் வந்து பார்த்தோம்னா எந்த மாதிரியான சுவைகள் நமக்கு சுகர் லெவலை குறைக்க நமக்கு உதவி செய்யும். இனிப்பை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இதிலே வந்து பார்த்தோம்னா ஸோ அதிகமான கசப்பு, துவர்ப்பு, அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா புளிப்பு எடுத்துக்கலாம். ஸோ புளிப்புமே வந்து நம்ம தவிர்த்துட்டு தவிர்த்துட்டு இது ரெண்டு சுவைகளும் எடுக்கும்பொழுது சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதில் பேசிக்காக பார்த்தோம்னா இதில் சேர்க்கக்கூடிய மருந்துகள் அனைத்துமே, அதாவது சுகருக்காக சித்த மருந்துகள் நம்ம கொடுக்குறோன்னா அது அனைத்துமே என்னன்னா அதிகமான கசப்பு மற்றும் துவர்ப்பு சுவை இருக்கிற மாதிரியான மூலிகைகளாக தான் இருக்கும். இதற்கு ஸ்பெஷலாக வந்து பார்த்தோம்னா வில்வம் மற்றும் வில்வ மரப்பட்டையை அடிப்படையாக வைத்து செய்யக்கூடிய போகர் சித்தர் அருளிய போகர் மகாவில்வாதி கற்பம் அப்படின்ற ஒரு மருந்து. ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் அதிகமான ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது பிளட் சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி தான் இன்னும் ஒரு ஸ்பெஷல் மெடிசனும் இருக்குது. இதுலேயும் சேரக்கூடிய மூலிகைகள் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகள் சேர்த்து நம்ம கொடுக்கும்போது சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். இது அனைத்து தரப்பினருமே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்டர் லைன் டயபிட்டிஸ் இருக்குது, இல்லை ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கிறேன், இல்லை இத்தனை வருடங்களாக எனக்கு வந்து சுகர் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர்களுமே இதை எடுத்துக்கலாம். ஸோ பொதுவாக வந்து பார்த்தோம்னா இதில் என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்க்குறோம். இதில் சிறுகுறிஞ்சான், நிலவேம்பு ரெண்டுமே அதிகமான கசப்பு இருக்கக்கூடிய மூலிகைகள் தான். ஸோ சிறுகுறிஞ்சான், நிலவேம்பு இதில் இருக்குது, கீழாநெல்லி இதில் இருக்குது, கரிசலாங்கண்ணி இதில் சேருது. அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோன்னா வேம்பு இலைகள், வில்வ இலைகள் இதில் சேருது, ஆவாரம் பூ, வெட்டிவேர், விலாமிச்சு வேர், வெந்தயம் முக்கியமான ஒரு மூலிகையாக சேருது, கருஞ்சீரகம், கோஷ்டம், அக்ரஹாரம், இத்தனை மூலிகைகளும் சேர்த்து தான் இந்த ஸ்பெஷல் மெடிசனை நம்ம வந்து கொடுக்குறோம். இது வந்து நீரிழிவு சூரணம் அப்படின்ற பேரில் நம்ம கொடுக்குறோம். ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பொடியை வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை. ஸோ சுகர் லெவல் வந்து நமக்கு ஒரு முந்நூறு கிராமுக்கு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ முந்நூறு கிராமுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சமயங்களில் நம்ம என்ன பண்ணலாம்னா மூன்று வேளை வந்து இதை குடிக்கணும். ஸோ முந்நூறு சுகர் லெவல் வந்து above three hundred, H B A one C level வந்து ஒன் எனக்கு வந்து எயிட் நைன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இவர்களுமே இதை வந்து வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு மூன்று வேளை நம்ம குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ இதை உணவுக்கு முன் நம்ம ஒரு நான்கில் இருந்து ஐந்து கிராம் அளவுக்கு குடிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வயதினருக்கும் எந்த மாதிரியான சுகர் லெவல் இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி மருந்துகள் எடுக்கும்பொழுது நிச்சயமாக இதில் நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். சுகர்னால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, கால் எரிச்சல் இருக்குது, கால் மத மதப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சரி செய்கிறதுக்கும் நமக்கு இந்த மருந்துகள் பயன்படுது. ஸோ இந்த பதிவில் முக்கியமான, அதாவது நீரிழிவு நோய்க்கு பயன்படக்கூடிய முக்கியமான மருந்துகளை பற்றி பார்த்தோம். இது தொடர்பாக உங்களுக்கு சித்த மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.